ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட இருபதாவது நாள் வந்துட்டோம். நமக்கு வந்து இப்போது மார்கழி மாதம் பிறந்து பத்தொம்போது நாள் முடித்து ப இருபதாவது நாள் வந்துட்டோம். அது வரைக்கும் நான் வந்து காலையில் எப்பவும் போல் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். வர வர பார்த்திங்கன்னா எந்திரிக்கவே முடியல. அப்படி ஒரு குளிர், அப்படி ஒரு தூக்கம். அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு சொர்க்கம்னா ஒரு வேளை நமக்கு நம்மளை மறந்து நம்ம தூங்குறோம் பார்த்திங்களா, அதுதான் வந்து ஒரு சொர்க்கத்துக்கு இணையான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினச்சிப்பேன். ஆனாலும் நம்ம மைண்டுக்குள்ளே இப்போ வந்து நம்ம மார்கழி மாதம் நடந்துகிட்ருக்கு. நம்ம வந்து எந்திரிச்சு கோலம் போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு வரணும். அதனால் எந்திரிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே நான் எனக்குள்ளவே ஒரு ஆழ் மனசில் எனக்குள்ளேயே நான் பேசிட்டு தூங்குவேன். கரெக்டாக அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சு நான் எந்திரிச்சு தான் அலாரத்தை ஆஃப் பண்ணுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மைண்டு வந்து நமக்கு அவ்வளோ வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம மைண்டுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். நம்ம வந்து இந்த வேலையை செய்யணும், காலையில் தயாராக எந்திரிக்கணும் அப்படின்ற விஷயத்த நைட்டே நமக்குள்ளே நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா அந்த மைண்டு வந்து நம்மளை தூங்கவே விடாது. நம்ம எந்த டைம் சொல்லியிருக்கோமோ அந்த டைமுக்கு முன்னாடியே அது வந்து நம்மளை எழுப்பி விட்டுடும். இது வந்து என்னோடய லைஃப்பில் நிறைய நடந்திருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி யாருக்காவது நான் நினச்சிட்டு இருந்தேன் இந்த டைமில் எந்திரிக்கணும்னு, ஆனால் நான் அலாரம் வச்சேன், அலாரம் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு யாருக்காவது தோணுச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, பட் ஆனால் ஒரு ஒரு சில விஷயத்துக்காக நம்ம வந்து அதை ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க கேட்குற விஷயம் வந்து வேறு, நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியாது. என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா நான் கோவிலுக்கு போனேன்னா அதை பற்றி பேசுவேன். அப்படி இல்லைன்னா குக்கிங் வந்து செஞ்சு வீடியோவாக எடுத்து போடுவேன். அந்த குக்கிங் செய்யும் போதே சில விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். அதுதான் என்னோடய சேனலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு கோலம் தான் போட்டேன், ரொம்ப பெரிய கோலமாக போடலை. இப்போ இந்த கோலம்லாம் போடுறதுக்கு நம்ம நிறைய டைம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்மளோட பூஜைக்கு வந்து டைம் ஆகிடும். அந்த அஞ்சரை மணிக்குள்ளே, அந்த நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அந்த டைமை வந்து கொஞ்சம் நம்ம ப்ரே பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைமை வந்து ஒதுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம கோலம் போட்டுக்கிட்டு பொறுமையாக விளக்கு ஏற்றிக்கலாம், நம்ம தான் எந்திரிச்சிட்டோமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு விளக்கு ஏற்றலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே ஒரு அஞ்சரை, அஞ்சே முக்கால், அஞ்சே முக்கால் கூட வச்சுக்கலாம். ஆனால் நான் அஞ்சரை மணிக்கு, அஞ்சே கால், அஞ்சு இருபதுக்கெலாம் நான் விளக்கு ஏற்றி முடிச்சிடுவேன். அப்போ அந்த டைமில் நம்ம வந்து என்ன ப்ரே பண்ணாலும் அது கண்டிப்பாக இந்த இயற்கை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதை வந்து நான் ரொம்ப உண்மையாகவே எனக்கு வந்து அதில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
இப்போ வந்து கடவுளோட ஆசீர்வாதத்தில் நான் இருபதாவது நாள் இந்த பூஜைக்கு வந்துட்டேன். இனி இருக்கிற அந்த பத்து நாளை வந்து நான் கண்டிப்பாக நல்ல விதமாக கடந்துடணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோஸில் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறது அதே தான். அந்த ஒரு தடையில்லாத ஒரு விஷயத்த நம்ம நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருப்போம், அதை வந்து தடையில்லாமல் பண்ணி முடிக்கணும்னு தான் முதல்ல கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். அந்த மாதிரி தான் இந்த மார்கழி மாத பூஜையை வந்து நான் வேண்டுதல் வச்சுருக்கேன். அடித்து பிடிச்சி வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு வாரம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கடந்துட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் தை பிறந்தோடனே நம்ம தை மாதத்துக்கு ஒரு பூஜை வச்சுருக்கேன். அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். யாரெல்லாம் நீங்கள் கலந்துக்கணுமோ அது என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப ஈஸியான பூஜை தான். ஏற்கனவே என்னோடய சேனலில் நான் போட்டிருப்பேன். என்ன பூஜைனா, பதினாறு வாரம் தொடர்ந்து நம்ம நெய் தீபம் போடணும், காமாட்சி அம்மன் பூஜை. அந்த பூஜையை வந்து ரொம்ப நான் அந்த பூஜையை பற்றி நான் பதினாறு வாரம் வீடியோ போட்டிருக்கேன். அந்த பதினாறு வாரத்தோட வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு அது பவர்ஃபுல் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த பூஜையை வந்து நான் வந்து தை மாதம் பிறந்தோடனே ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். தை வெள்ளிக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம சித்திரை மாதம் வரைக்கும் வரும், பதினாறு வாரம் வரும். அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். அது முன்னாடியே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். யாருக்காவது ஐடியா இருந்துன்னா கண்டிப்பாக என்னோட ஜாயின் பண்ணி நீங்களும் விளக்கு போட்டுக்கிட்டே வரலாம். அதே மாதிரி இப்போ இங்கே விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு நம்ம உள்ளே போய் பூஜைக்கு ரெடி பண்ணணும். நேற்றுக்கு வந்து இன்றைக்கி வந்து மூணாவது நாள், அதாவது பௌர்ணமி ஆரம்பித்து இன்றைக்கி மூணாவது நாள் ஆயிடுச்சு. அதனால் அர்ச்சனை பண்ணியிருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நம்ம வந்து ஆண்டாள் பூஜைக்கு ரெடி ஆகணும். உண்மையிலே இந்த மார்கழி மாதத்தில் இந்த காலையில் எந்திரிக்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி டே ஃபுல்லாக நல்லா என்ஜாயாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ஜாய் பண்ணுவோம் இல்லையா, சில விஷயங்கள் பிடிச்ச விஷயங்கள் நடக்கும்போது நம்ம மனசுக்கும் நம்ம உடம்புக்கும் நம்ம மைண்டுக்கும் அவ்வளோ தூரம் சேர்ந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த பூஜை இருக்குது. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க அடுத்த வருஷம் இதே மாதிரி மார்கழி மாதம் நானும் பூஜை செய்வேன். நீங்களும் என்னோட சேர்ந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்து நம்ம பூஜைக்கு ரெடி ஆகிடலாம். எப்பவும் போல் ஒரு அஞ்சு அஞ்சு இருபதுக்கெலாம் நான் விளக்கு ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் கோவிலுக்கும் எப்பவும் போகிற அந்த கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஆண்டாளுக்கும் பூ வச்சிடலாம். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியத்துக்கு எதுவுமே இல்லை. சரி, எங்கள் வீட்டில் சக்கரை இருந்தது, அதையே நம்ம இப்போ ஆண்டாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து இந்த உபன்யாசம் சொற் உபன்யாசம் சொற்பொழிவு, அதுக்கப்புறம் ஆன்மீக சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறாங்க. அதில் ஒரு சில குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆண்டாளோட கதைகளை அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. ஆண்டாள் எழுதின அந்த திருப்பாவை வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து அது நல்ல ஒரு உதவியாக இருக்குது அவங்களுக்கு வந்து. இப்போ நான் கூட ஆண்டாள் பூஜை தான் செய்கிறேன், வீடியோ எடுத்து போடுறேன். கொஞ்சம் நல்லா ஆண்டாளோட பிறப்பு வளர்ப்பு அதை அந்த விஷயம்லாம் தெரிஞ்சவங்க அதை அழகாக ஒரு தொடர் கதையாகவே சொல்லிக்கிட்டு வராங்க. எனக்கும் ஆண்டாளோட விஷயங்கள் தெரியும். பட் ஆனால் எனக்கு வந்து ப்ராப்பராக சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்கிற விஷயங்கள் வந்து நம்ம வாழ்வியலோடு ஒன்றி போன சில விஷயங்களை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். யூடியூப் திறந்தோமா, நம்ம வந்து நாலு காமெடி பார்த்தோமா, நாலு ரீல்ஸை பார்த்தோமா, நாலு கதையை வீட்டில் சமையல் நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் இங்கே போனேன் அங்கே போனேன்ற கதையை கேட்டோமான்னு இருக்கிறத விட யூடியூபுன்றது ஒரு பெரிய ஒரு மக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம் தான் சொல்லணும். அந்த வரத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலனை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி வந்து ஆண்டாள் வந்து என்றைக்கோ எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. திருப்பாவைன்ற ஒரு விஷயத்த அவங்களோட ஒரு அறிவுத்திறனால் அழகாக தமிழில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை வந்து இன்றைக்கி முன்னாடிலாம் கோவில்களில் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் பாடிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கோவிலுக்கு போய் பாடுறாங்களோ இல்லையோ, வீட்லேயே வந்து தினம் ஒரு பாசுரம் வீட்டில் போட்டு விட்டு அது பாட்டு வீட்லேயே ஒலிக்குது. எல்லார் காதுக்கும் காது மட்டும்தான் ஆண்டா வந்து எதுவும் ஒரு மூடி மறைப்பு இல்லாத படைச்சிருக்கான். கண்ணு கூட மூடிக்கலாம், வாய் கூட மூடிக்கலாம், ஆனால் காது மட்டும், காதும் மூக்கும் நம்ம மூடுனா தான் மூட முடியும். அது மாதிரி அப்போ கூட காது வந்து நம்ம என்ன தான் கையை வச்சு அடைச்சாலும் சில ஒலிகள் வந்து நம்ம காதுக்கு கேட்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய வீடுகளில் நிறைய கோவில்களில் ஆண்டாளோட திருப்பாவை வந்து ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. அவங்க எந்த எண்ணத்தில் அன்றைக்கி வந்து திருப்பாவை எழுதுனாங்கன்னு தெரில. இன்றைக்கி கலியுகத்தில் அவங்களோட திருப்பாவை வந்து நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுதான் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு நல்ல விஷயம் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து நம்மளை மேம்படுத்திக்க மேம்படுத்திக்கிறதுக்காக தான் இருக்குமே கண்டி எந்த வகையிலையும் அது நம்மளை தப்பாக வழி கொண்டு போகாது. பக்தின்ற பேரில் தப்பு தப்பாக செய்கிறத விட நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த நல்ல விஷயங்களை நல்ல வழியில் கற்றுக்கிட்டு நல்ல முறையில் நம்ம அதை வழி அதை வந்து பழகிக்கிட்டே வந்தோம்னாக்கா அதோட பலன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி திருப்பாவை பற்றி பேசணும்னு நினச்சேன், அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.